Hi dears, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நா பிறழ் வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் tongue twisters தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ போட்டாச்சு. அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் அதையும் ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம பார்ட் டூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கான வீடியோக்கு போகலாமா? ஸோ இன்றைக்கான முதல் வாக்கியம், அவள் அவள் அளந்தால் இவள் அவள் அளப்பாள், இவள் அவள் அளந்தால் அவள் அவள் அளப்பாள், அவளும் இவளும் அவள் அளக்காவிட்டால் எவள் அவள் அளப்பாள். இதெல்லாம் தமிழ் வார்த்தைகள் தானா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. அவள் இருக்குல்லங்க, நம்ம சாப்பிட்ற அவல், அதுதாங்க. அதே மாதிரி அவள் இவள் அப்படி சொல்லுவோம் இல்லையா தமிழில் பெண்களை, அதான் அவள் இவள், அவ்வளோதான். இது மூணும் தான் இந்த இதில் இந்த வாக்கியத்தில் இருக்குது. என்ன சொல்ல வராங்கன்னா, அவள் அவளை அளக்கிறாளாம், இவள் அவளை அளப்பாளாம், அதுதான். அதே மாதிரி இவள் அவளை அளந்தாள்னா அவள் அவளை அளப்பாளாம். இப்போ அவளும் இவளும் ரெண்டு பேருமே அவள் அளக்கலைன்னா எவள் அவளை அளப்பாள்? அதுதாங்க இந்த வாக்கியம். இப்போ சொல்லலாமா? ட்ரை பண்ணுவோம் வாங்க. அவள் அவள் அளந்தால் இவள் அவள் அளப்பாள், இவள் அவள் அளந்தால் அவள் அவள் அளப்பாள், அவளும் இவளும் அவள் அளக்காவிட்டால் எவள் அவள் அளப்பாள். இப்போ கொஞ்சம் வேகமாக ட்ரை பண்ணுவோமா? வாங்க. அவள் அவள் அளந்தால் இவள் அவள் அளப்பாள், இவள் அவள் அளந்தால் அவள் அவள் அளப்பாள், அவளும் இவளும் அவள் அளக்காவிட்டால் எவள் அவள் அளப்பாள். இன்னும் கொஞ்சம் வேகமா. அவள் அவள் அளந்தால் இவள் அவள் அளப்பாள், இவள் அவள் அளந்தால் அவள் அவள் அளப்பாள், அவளும் இவளும் அவள் அளக்காவிட்டால் எவள் அவள் அளப்பாள். அவ்வளோதாங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க, உங்களாலையும் வேகமாக சொல்ல முடியும். சரிங்க, இப்போ நம்ம ரெண்டாவது வாக்கியத்துக்கு போகலாமா? இதோ ரெண்டாவது வாக்கியம். கூட்டுக்களவாணிகள் கூட்டமாக கோட்டு போட்டு ஏட்டு வீட்டில் திறந்த பூட்டை புட்டு பூட்டி பூட்டி பார்த்தார்கள். இது சுலபமாக தானங்க இருக்கு. வாங்க ட்ரை பண்ணுவோம் வேகமாக. கூட்டுக்களவாணிகள் கூட்டமாக கோட்டு போட்டு ஏட்டு வீட்டில் திறந்த பூட்டை புட்டு பூட்டி பூட்டி பார்த்தார்கள். இன்னும் கொஞ்சம் வேகமாக. கூட்டுக்களவாணிகள் கூட்டமாக கோட்டு போட்டு ஏட்டு வீட்டில் திறந்த பூட்டை புட்டு பூட்டி பூட்டி பார்த்தார்கள். சுலபமாக தானே இருக்கு. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க, உங்களாலையும் வேகமாக சொல்ல முடியும். இப்போ நம்ம மூணாவது வாக்கியத்துக்கு போகலாமா? இதோ இன்னைக்கான மூன்றாவது வாக்கியம். மெத்தையில் இருந்து விழுந்த அத்தை வாய் பொக்கையாகி மெத்தையில் கிடந்த அத்தையை பார்க்க வந்தான் அத்தை மகன் சொத்தை பல முத்தையான். இந்த வாக்கியமும் சுலபமாக தானே இருக்கு. வாங்க முயற்சி பண்ணலாம். மெத்தையிலிருந்து விழுந்த அத்தை வாய் பொக்கையாகி மெத்தையில் கிடந்த அத்தையை பார்க்க வந்தான் அத்தை மகன் சொத்தை பல முத்தையான். இன்னும் கொஞ்சம் வேகமாக முயற்சி பண்ணுவோமா? மெத்தையிலிருந்து விழுந்த அத்தை வாய் பொக்கையாகி மெத்தையில் கிடந்த அத்தையை பார்க்க வந்தான் அத்தை மகன் சொத்தை பல முத்தையான்.
என்னங்க, சுலபமாக தானே இருக்குது? நீங்களும் இதே மாதிரி வேகமாக முயற்சி பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நாலாவது வாக்கியத்துக்கு போகலாம். இதோ இன்னைக்கான நான்காவது வாக்கியம். அங்கத்தில் தங்கம் தொங்க சங்கத்தில் சேர சிங்கத்தில் வந்தான் மங்கள நாட்டு அங்கத பாண்டியன். என்னங்க, வேகமாக முயற்சி பண்ணுவோமா? அங்கத்தில் தங்கம் தொங்க சங்கத்தில் சேர சிங்கத்தில் வந்தான் மங்கள நாட்டு அங்கத பாண்டியன். இன்னும் கொஞ்சம் வேகமாக முயற்சி பண்ணுவோமா? அங்கத்தில் தங்கம் தொங்க சங்கத்தில் சேர சிங்கத்தில் வந்தான் மங்கள நாட்டு அங்கத பாண்டியன். இந்த வாக்கியமும் உங்களுக்கு சுலபமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வேகமாக முயற்சி பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இன்னைக்கான ஐந்தாவது வாக்கியத்துக்கு போகலாம். தக்காளி தக்காளி அக்கா வாங்கின தக்காளி, தக்காளி தக்காளி அழுகின தக்காளி, தக்காளி தக்காளி அக்கா பார்க்காத தக்காளி, தக்காளி தக்காளி அருமையான தக்காளி. என்னங்க, சுலபமாக இருக்கா? வாங்க வேகமாக முயற்சி பண்ணுவோம். தக்காளி தக்காளி அக்கா வாங்கின தக்காளி, தக்காளி தக்காளி அழுகின தக்காளி, தக்காளி தக்காளி அக்கா பார்க்காத தக்காளி, தக்காளி தக்காளி அருமையான தக்காளி. இன்னும் கொஞ்சம் வேகமாக. தக்காளி தக்காளி அக்கா வாங்கின தக்காளி, தக்காளி தக்காளி அழுகின தக்காளி, தக்காளி தக்காளி அக்கா பார்க்காத தக்காளி, தக்காளி தக்காளி அருமையான தக்காளி. அவ்வளோதாங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், சுலபமாக தான் இருக்கும். இந்த ஐந்து நாபிறழ் வாக்கியங்களையும் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.